என் தங்கப்பிள்ளையே, நீ காத்திருந்த ஒருவரினுடைய வருகை உன்னுடைய வீட்டில் நடக்கப் போகின்றது. இவர் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் யார் என்று உடனடியாக உனக்கு புரிய வைக்க வேண்டும். என் குழந்தையே, ஒரு குடும்பத்தினுடைய தலைவன் இவர் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்பதுதான் உன்னுடைய விருப்பமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இவர் வந்துவிட்டால் போதும், உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இவர் தீர்வு சொல்வார் என்பதுதான் உன்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவரினுடைய வருகை பல காலமாக தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. இவரினுடைய வருகை உன் வீட்டில் நடக்கவில்லை என்பதனால் நீ மிகுந்த வேதனை கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ யோசிக்கும் பொழுது நீ எதை பற்றி எல்லாம் நினைக்கிறாயோ அதுவெல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ தவிக்கிறாய். உனக்கான நேரம் இந்த வராகி உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறாள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் என் குழந்தை எதையுமே நீ தவிர்த்து விட மாட்டாய். உனக்கானவற்றையெல்லாம் நான் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயானவள் இந்த மாலை பொழுதில் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் ஒவ்வொரு முறையுமே அடுத்த நாள் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பற்றியும் அல்லது அடுத்த நாள் நடக்கக்கூடிய ஆபத்தை பற்றியும் உனக்கு நான் எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு என்ன காரணம் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் அன்பு நான் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையின் மீது அதிக அக்கறையும் கவனமும் கொண்டிருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகவே மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருப்பதையும் சோதனைகள் இருப்பதையும் தோல்விகள் இருப்பதையும் கண்டு நீ வருத்தம் கொண்டு நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன் தாயானவள் எந்த இடத்திலுமே உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அந்த இடத்தில் நான் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடக்க வேண்டும் அல்லவா? இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய விதத்தில் வேண்டிய விஷயங்களை சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் நான் உனக்காக வருவதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளும் தருணம். நம்பிக்கை என்ற ஒன்றை என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு இந்த தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக புரியும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதும் உனக்கு தெளிவாக தெரியும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் நல்ல விஷயங்களும் சரியான முடிவுகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி இத்தனை நாளும் உனக்கு கொடுத்திட்ட எல்லா துன்பங்களும் போதும். அம்மா உன்னை இதிலிருந்து மீட்டு கொண்டு வர எண்ணிவிட்டேன். உனக்கு இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகளிலிருந்து உன்னை நான் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல முடிவெடுத்து விட்டேன். என் பிள்ளையே, ஒரு குடும்பம் உன் வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை செய்கிறது. எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்து உனக்கு கெடுதலை நினைத்திருந்தாலும் இந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் மட்டும் ஒரு பொழுதும் உனக்கு கெடுதல் செய்ய எண்ணியது கிடையாது. அவர்கள் ஒவ்வொரு பொழுதிலுமே உன்னுடைய நன்மைகளைத்தான் அவர்களின் கவனத்தில் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு பொழுதிலுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை நடத்த ஒருவர் நினைக்கிறார் என்றால் அவரை யார் என்று நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட ஒருவர் நம் வாழ்க்கையில் இருக்கிறார் என்றால் அவர் யார் என்று நீ உணரத்தான் வேண்டும் அல்லவா? இவரை நீ நன்கு அறிவாய். உனக்கே தெரியும், இந்த குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெரியவர் நம் வாழ்க்கையில் வந்து நமக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொன்னால் நமக்கும் நல்லது நடக்கும் என்பது என் பிள்ளைக்கு தெரியும். இதற்காக என் பிள்ளை எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து காலங்கள் எல்லாமும் போனது போலத்தான் இப்பொழுது உனக்கு அந்த நேரம் கைகூடி வந்திருப்பதை நான் கண்டுகொண்டு உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். வராகி எப்பொழுதுமே உன் மீது கொண்ட அன்பிலிருந்து பின்வாங்க நினைத்தது கிடையாது. நான் எப்பொழுதுமே உன் மீது கொண்ட நம்பிக்கையிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்க நினைத்தது கிடையாது. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் இந்த தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ விட்டு விடாதே. நான் இன்று சொல்லக்கூடிய இந்த நபர் பெயரை கேட்டதுமே என் பிள்ளை சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய உதவி அந்த குடும்பம் எப்படி நல்லபடியாக இருக்கிறதோ அதுபோல உன் குடும்பத்தையும் மாற்றும். இது போன்ற ஒரு உதவியை யார்தான் வேண்டாம் என்று சொல்லப் போகிறார்கள், யார்தான் வேண்டாம் என்று மறுக்கப் போகிறார்கள்? அதனால் உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரம் இந்த விஷயத்தை நீ ஒரு நொடியிலும் விட்டு விடாதே.
உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்றால் என்னவென்று இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்ல வந்த காரியமும் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதை நானும் நிச்சயமாக புரிந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவேன். இந்த நேரம் இந்த நொடி இத்தோடு உனக்கு இந்த வாழ்க்கையில் முடிந்து விட்டதாக எண்ணி நாம் யோசித்தால் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ ஒன்றன் பின் ஒன்றாக உணர்ந்து கொள்வாய். நடக்கக்கூடிய அதிசயங்களை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சில நேரங்கள் சில விஷயங்களை நமக்கு உணர்த்தும். உன்னை அள வைப்பவர்கள் யார் என்றால் ஒரு காலத்தில் உன்னை அளவில்லாமல் நேசித்த ஒருவராக மட்டுமே இருக்க முடியும். என் பிள்ளையை, அவர்கள் நேசித்தவர்கள் அல்ல, நேசித்தது போல உனக்கு காண்பித்தவர்கள், நேசித்தது போல உனக்கு நடித்தவர்கள். அன்புக்கு எல்லை இல்லை என்று நினைத்து நீ அதிக அக்கறை எடுத்து அவர்களோடு பழகி இருப்பாய். உண்மைதானே? ஆனால் இதற்கு மேல் உனக்கு உரிமை இல்லை என்பதனை அவர்கள் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உனக்கு வெளிப்படுத்தி இருப்பார்கள். பல பிரச்சனைகளை உருவாக்கி உன்னை காயப்படுத்தி இருந்திருப்பார்கள். ஆசை எது மீது வேண்டுமானாலும் எவர் மீது வேண்டுமானாலும் வந்து போகும். ஆனால் நீ அடிமையாவது அது உண்மையான அன்பு என்று நம்பித்தானே. அந்த இடத்தில்தான் நீ கவனமாக இருந்திருக்க வேண்டும். அந்த இடத்தில்தான் நீ உன்னையே புரிந்திருக்க வேண்டும். வெறுத்து விலகிச் சென்றவர்களை திரும்ப திரும்ப தேடிச் செல்பவர்கள் யாரும் பலவீனமானவர்கள் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். உயிரிருக்கும் வரைக்கும் இதுதான் உறவென்று தவறான நபர்களை தேர்வு செய்தவர்கள். அன்போ அக்கறையோ உன் மீது இருந்தால் யாரும் உன்னை புறக்கணிக்க மாட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அளவைப்பவர்கள் நிச்சயமாக இது போன்றவர்கள்தான் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு எதையுமே நினைத்து இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வராது. எதையுமே யோசித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வராது. என் பிள்ளை, எல்லாவற்றையும் உணர்ந்து நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இனி எப்பொழுதுமே நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே கவனிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய காலம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து நான் மிகப்பெரிய மீட்பை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரியதொரு நிலையை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் நாம் நம் மீது அக்கறை கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே நான் உனக்கு தேடி வரும் பொழுதெல்லாம் உனக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேன். உனக்கு ஒரு நல்ல வரத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் என்ன தெரியுமா? இன்றே உனக்கு எல்லாமும் நடந்துவிடும், இன்றே நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைத்துவிடும் என்றுதான் நானும் சொல்ல நினைக்கின்றேன். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அப்படி நான் சொல்வதனால் உனக்கு அது அன்றே நடந்துவிடும் என்பது காரியம் அல்ல. என் பிள்ளையே, அது உனக்கு என்றிருந்தாலும் நடக்கும் என்பதைத்தான் அம்மா சொல்ல நினைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் உனக்குள் எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லி உன்னை காயப்படுத்த நான் ஒருபொழுதும் நினைத்து விடவில்லை. நிச்சயமாக என் பிள்ளைக்கு மிகப்பெரிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இனி ஒவ்வொன்றாக கிடைக்க வேண்டும். நீ கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர சட்டென்று ஒரு நொடியில் எந்த விஷயமும் இங்கு ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் இங்கு யாருக்கும் எதுவும் நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, எப்பொழுதுமே தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் வலிக்கும், அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று ஓடி ஓடி சென்று உதவி செய்கின்றவர்கள் தன்னோடு இருக்கின்ற தன் துணையை பற்றி மறந்து விடுகின்றார்கள். நம்மோடு இறுதி வரை இருக்கக்கூடியவர்கள் இவர்கள்தான் என்பதனை இவர்கள் மறந்து விடுகின்றார்கள். என் பிள்ளையை, எப்பொழுதுமே பணிவும் நிதானமும் தான் ஒரு மனிதனை வாழ்க்கையில் முன்னேற்றுமே தவிர கோபமும் அவசரமும் அவனை அழிக்கத்தான் செய்யும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எவ்வளவுதான் ஒருவர் உன்னை காயப்படுத்தினாலும் வெறுக்கச் செய்தாலும் அவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியாமல் நீ இருக்கிறாய் என்றால் அது போன்ற ஒரு அன்பு இந்த வாழ்க்கையில் அவர்கள் இழந்ததை எண்ணி வருத்தப்பட அவர்கள்தான் செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் இதற்காக நீ கலங்கக்கூடாது. இது போன்ற பலதையும் இந்த வாழ்க்கையில் பெற்று தொலைத்திருக்கிறது என் குழந்தை. இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு எல்லாவற்றையுமே நான் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? என்ன நடந்திருந்தது என்றாலும் ஏது நடந்திருந்தது என்றாலும் இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவுபடுத்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றியும் உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பும் நம்பிக்கையும் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக மாற்றும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களும் தொடர்கதை அல்ல. நாளைய விடியல் சிவராத்திரியினுடைய விடியல். மாதம் ஐப்பசி மாதம் பிறந்ததும் 2ஆம் தேதியான இன்று, அதாவது நாளைய விடியலில் நிச்சயமாக உனக்கு சிவராத்திரியின் விடியலாக கிடைக்கும் பொழுது சிவபெருமானினுடைய ஆசிகளை நீ பெறப்போகிறாய் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அதாவது சிவபெருமானினுடைய குடும்பம், சிவபெருமான், பார்வதி, முருகர், விநாயகர் என்று இவர்கள் எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை எப்பொழுதுமே செய்ய வருகின்றவர்கள் அல்லவா? இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு தந்திட்டவர்கள் அல்லவா? எப்பொழுதுமே உன்னை கஷ்டத்திலிருந்து மீட்க இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை நான் அறிவேன். சிவனையும் முருகரையும் நீ வணங்கும் பொழுது இவர்களின் தந்தையானவர் நம்மை ஒருமுறை தேடி வந்து விட்டால் போதும், நம் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் கிடைத்துவிடும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமும் தீர்ந்துவிடும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அது போதும். அதுவே உன்னை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வராகி உன்னிடத்தில் நான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ எப்பொழுதுமே கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு அதிர்ஷ்டத்தை கண்முன்னால் காட்டிவிட முடியும் என்னால். அப்படியானால் நாளைய தினம் மாத சிவராத்திரியினுடைய விடியல் என்பதனால் என் பிள்ளை நீ உடனடியாக செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நாளைய விடியலில் கண் விழிக்கும் பொழுது சிவனினுடைய நாமத்தை என் பிள்ளை நீ சொன்னால் அது போதும். ஓம் நமச்சிவாய என்றோ சிவாய நமக என்றோ சிவபெருமானினுடைய நாமத்தை என் பிள்ளை நீ சொல்லிவிடும் பொழுது நிச்சயமாக உனக்கு நீ எதிர்பார்த்தது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடர்ந்து உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலுமே நான் இருக்கும் இந்த தருணத்தை என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ள நேரும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து சரியான புரிதல் ஒன்று நிச்சயமாக கிடைக்க வேண்டும் அல்லவா? நீ எதையுமே எதிர்பார்த்து தெளிவாகத்தான் இருக்க வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து நீ விரும்பியதையெல்லாம் ஒவ்வொன்றாக அடையத்தான் வேண்டும். எதுவுமே இல்லாத நாட்களிலும் உனக்கு எல்லாமுமாக இருந்தவர்களை நாம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. அதுபோலத்தான் தெய்வத்தையும். இந்த உலகத்தில் இழிவான செயல் அதைவிட வேறெதுவும் கிடையாது. உனக்காக இருக்கின்ற தெய்வங்களை நீ ஒருபோதும் விட்டுவிடாதே. உன்னை தேடி வருகின்ற தெய்வங்களை ஒருபோதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இவர்கள் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற புரிதல்களை என்னவென்று எடுத்துச் சொல்லி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நொடி முதல் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அத்தனையிலும் உனக்கு விரும்பிய மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு நிச்சயமாக உனக்கு மேலும் பல நன்மைகளை உறுதிப்படுத்தி கொடுக்கும் வரை எதையுமே என் பிள்ளை அவ்வளவு சுலபமாக நீ எதையும் தொலைத்து விடாதே. நல்லது என்று உனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்த பிறகு இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் அத்தனையிலும் நீ விரும்பியதை நான் உனக்கு சரியாக நடத்தி உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள். நாளைய விடியல் சிவபெருமானின் அன்போடு உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.